அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று பார்த்தீங்கன்னா 27 பிப்ரவரி மாசி அமாவாசை. மிகவும் அற்புதமான அமாவாசைன்னு கூட சொல்லலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மிகவும் சக்தி அதிகம். அதுவும் சிவராத்திரிக்கு மறுநாள் இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பிரச்சனை என்னங்க, நம்ம எந்த பிரச்சனையால் அதிகமாக நம்ம கவலைப்படுறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா கடன். இந்த கடன் பிரச்சனை நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்ற நிலைமையில கொண்டு போய் விட்டுடுது இந்த கடன் பிரச்சனை. அடுத்தது பார்த்திங்கன்னா நோய்கள். ஏதாவது ஒரு நோய் உடம்புல வந்து கொண்டே இருக்குது. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு நோய்கள், ஏதாவது ஒரு நோய்கள் வந்து நம்மளை வந்து நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்குது. அடுத்தது மிகவும் பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை. ஒரு ரூபா கூட கையில் பணம் தங்க மாட்டேங்குது. வறுமை வாட்டி வதைக்குது. எப்படி தான் உழைத்தாலும் ஒரு ரூபா கூட கையில் பணம் சேர மாட்டேங்குது அப்படின்ற அனைவருக்குமே இன்றைய நாளை தவற விட்டுடாதீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள், வறுமைகள் விலகிறதுக்கும், உங்களுடைய கடன் பிரச்சனை விலகிறதுக்கும், அதே போல் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் முற்றிலும் நீங்குவதற்கும் அற்புதமான 3 நம்பரை இன்று எழுதி உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக நல்ல பலனை நீங்கள் உடனடியாக காண முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான ஏஞ்சல் நம்பரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏஞ்சல் நம்பரை நம்ம எப்படி யூஸ் பண்ணி அந்த பர்ஸில் வைக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர்ஸ், அது போல் பார்த்திங்கன்னா தேவதைகளுடைய பேரை சொல்லி நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த நித்திகா அப்படின்ற ஒரு தேவதையுடைய பேரை சொல்லி நிறைய சகோதரிகள் வாழ்க்கையில் அவங்க கேட்ட பணம் கிடைச்சிருக்கு. அவங்க வந்து சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதை உங்ககிட்ட நான் டெய்லியுமே ஷேர் பண்ணுறேங்கம்மா. அந்த வீடியோவில் நான் எப்படி சொல்லியிருக்கனோ அதே போல் அந்த தேவதைகளுடைய பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். அந்த அளவுக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான வீடியோக்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதே போல் தான் இன்று பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை மிகவும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதாவது அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஏஞ்சல் டே, இந்த மாதிரி இருக்கிற தினங்களில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம எந்த ஒரு வழிபாடு பண்ணாலும், பரிகாரம் பண்ணாலும், மந்திர ஜபம் பண்ணாலும், அதே போல் நம்பரை நம்ம எழுதினாலும் அதற்கான பலனை நமக்கு உடனடியாக பிரபஞ்சம் கொடுத்தே தீரும், நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில். அதனால் இன்றைய நாளை நீங்கள் தவற விடாமல் நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. யார் வேண்டுமென்றாலும் இந்த நம்பரை எழுதி வைக்கலாம். இந்த 3 பிரச்சனைகள் யாருடைய வாழ்க்கையில் இருக்கோ, ஏன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, வறுமை நிலை அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடலில் நோய்கள் முழுவதும் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான வீடியோ தான் இது. இதை மறக்காமல் நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் யூஸ் பண்ணி பாருங்கள். இதற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பேனாவின் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெண்ணாலையும் நீங்கள் எழுதலாம். அதாவது green colour, blue colour, yellow colour, அதே போல் ரெட் கலர் பென். இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதால் எழுதலாம். அதே போல் பிளாக் கலர் பெண்ணை அவாய்ட் பண்ணிவிடுங்க, அதால் எழுதாதீங்க. எனக்கு இரண்டு விதமான மெத்தடு நான் சொல்கிறேன். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முதல்ல சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் முழுவதும் நீங்கிடும். அதாவது கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் உங்களுக்கு இருக்குது. அந்த கடன் ஒரு ரூபா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நான் சொன்ன முறையில் எந்த ஒரு பெண்ணாலையும் எழுதலாம். பிளாக்கை தவிர்த்து விட்டு 439764417 439764417 அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய வாட்சி கட்டுற இடத்துல மணிக்கட்டில் இந்த நம்பரை எழுதுங்க. இதை அடிக்கடி பார்த்து, அதாவது உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு கடன் இருந்ததுன்னா அந்த கடன் அந்த தொகையை மட்டும் சொல்லி இது என்னை விட்டு நீங்கி விட்டது, இந்த ஒரு கடனை என்னை விட்டு நீங்க வச்ச இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு இந்த நம்பரை பார்த்து அடிக்கடி சொல்லுங்கள். அடுத்தது, தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு நோய்கள் உங்கள் உடம்புல இருக்குது, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோய்கள் உங்களுடைய உடலை விட்டு போக வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி உங்களுடைய வாட்சி கட்டுற இடத்துல இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. 80845700 80845700 அப்படின்ற இந்த நம்பரை blue colour pen, red colour pen இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் எழுதி அடிக்கடி இந்த நம்பரை பார்த்து என் உடலை விட்டு அனைத்து நோய்களும் நீங்கிவிட்டது, நான் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கேன் அப்படின்னு அந்த நம்பரை பார்த்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது உங்களுடைய நோய்கள் முழுமையாக உங்களை விட்டு நீங்கிவிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும். அதே போல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தரித்திர நிலை, வறுமை நிலை முற்றிலும் உங்களை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன முறையிலேயே ப்ளூ கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னு இல்லை ரெட் கலர் பென்னால் நீங்கள் வாட்ச் கட்டுற இடத்துல இடது பக்கத்தில் கையில் 71427321893 71427321893 அப்படின்ற நம்பரை எழுதி அந்த நம்பரை பார்த்து என்னுடைய வறுமை முழுவதும் நீங்கிவிட்டது, நல்ல ஒரு பணவரவு 24 மணி நேரமும் என்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது, நல்ல ஒரு பணக்காரராக ஆகக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பை இந்த ஒரு நம்பர் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கும் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துக்கும் நன்றியை சொல்லுங்கள். இதே போல் இன்று உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் நான் சொன்ன முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் இது மூணுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, கடன் இருக்குது, நோய்கள் இருக்குது, வறுமை இருக்குன்னா இந்த மூன்று நம்பரையுமே உங்களுடைய இடது கையில் சின்னதாக எழுதி வச்சு இதை நீங்கள் அடிக்கடி இன்றைய தினத்தில் பார்த்து சொல்லும்போது இந்த மூன்று பிரச்சனையும் உங்களை விட்டு விலகிவிடும். அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பரோ ரூல்டோ அன்ரூல்டோ ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் இந்த மூன்று நம்பரையும் எழுதிக்கோங்க. அதுக்கு மேலே உங்களுடைய நேம் எழுதிக்கோங்க.
இப்படி எழுதின பேப்பரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை 1 நிமிஷமாவது இதற்காக ஒதுக்கி அந்த நம்பரெல்லாம் அடிக்கடி ரிப்பீட்டடாக படிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான நம்பரை நீங்கள் படிக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். இது பார்த்தீங்கன்னா இன்று அமாவாசையாக இருக்கிறனால இன்று நாள் முழுக்க எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக இதை நீங்கள் முயற்சி செய்யலாம். முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.